Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. பிலிப்பியர் 4:11. நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். பிலிப்பியர் 4:11. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய நிருபத்தில், இந்நேரம் வரைக்கும் பசியுள்ளவர்களும் தாகமுள்ளவர்களும் நிர்வாணிகளும் கட்டுண்டவர்களும் தங்க இடமில்லாதவர்களுமாய் இருக்கிறோம். இந்நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பையைப் போலவும் எல்லோரும் துடைத்து போடுகிற அழுக்கை போலவும் என்று எழுதியுள்ளதால், இப்போது பிலிப்பி பட்டணத்தாருக்கு சொல்லும்போது, நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் என்று சொல்கிறார். நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன் என்று பவுல் ஏன் இவ்வளவு தைரியமாக விசுவாசத்தோடு சொல்கிறார் என்று தியானித்து பார்ப்போமானால், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு என்று தைரியத்துடன் விசுவாசத்துடன் என்னை எனக்கு என்று சொல்கிறார். அதேபோல் என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்றும் சொல்கிறார். பொதுவாக நம் தேவனாகிய கர்த்தர், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லும் பவுல் தன்னை குறித்து சொல்லும்போது எப்படி பக்தி வைராக்கியத்தில் அழைக்கப்பட்டாரோ அதே பக்தி வைராக்கியத்தில் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என் தேவனாகிய கர்த்தர் என்று உறுதியான விசுவாசத்தில் இருப்பதால், நடந்து கொள்வதால், சொல்வதால் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். இதே பவுல் சிறையில் அடைக்கப்பட்ட போதும் பாடி துதித்து கொண்டுதான் இருந்தார். தான் பிரயாணம் செய்த கப்பல் பெருங்காற்றால் உடைந்த போதும், கொடிய விஷம் உள்ள பாம்பு கையை கவ்விய போதும் கர்த்தரை அவர் கைவிடவில்லை, கர்த்தரும் அவரை கைவிடவில்லை. இதுவே என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் கர்த்தருக்குள் மன ரம்யமாய் இருக்க அவருக்கு நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் கொடுத்தது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் ஒருவித தேவையோடு எதிர்பார்ப்போடு தாழ்ந்த நிலையிலும் உறவினர்களாலும் உலகத்தார்களாலும் நண்பர்களாலும் குப்பையாக தூக்கி எறியப்பட்டவர்களாக இருக்கலாம். எந்த நிலையில் நாம் இருந்தாலும் பவுல் நமக்கு கற்றுக் கொடுத்தபடி நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் இதுவரை செய்த நன்மைகளையும் அதிசய அற்புதங்களையும் நினைத்து பார்த்து, நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்ற மன தைரியத்துடன் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு என்றும், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்றும் நாம் விசுவாசித்து அறிக்கையிட்டு அவரை நோக்கி அனுதினமும் விண்ணப்பித்து ஜெபித்தோமானால், நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுத்தபடி நம்முடைய குறைவுகளை நீக்கி நம்முடைய தேவைகளை சந்தித்து தம்முடைய மகிமையினால் நம்மை நிறைவாக்கி ஆசீர்வதிப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, யோபுவுக்கு இருந்த மன ரம்மியத்தை போல கர்த்தர் எனக்கு கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று சாந்தத்தோடு பொறுமையோடு கர்த்தருடைய வழிக்காக காத்திருந்ததைப் போலவும், நீர் எங்களோடு இருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் என்ற ஏக சிந்தையோடு நாங்கள் இருக்கும்போது, விசுவாசத்தோடு நாங்கள் வாழும்போது, எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் வாழக்கூடிய மன உறுதியையும் நம்பிக்கையையும் தரும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.